இன்னைக்கு நாம வரலாற்றில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்னு பத்தி பேச போறோம். வரலாற்றில் ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு பக்கத்தை புரட்டி பார்க்க போறோம். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி முதலாவது உலக யுத்தம் நடந்தது பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யுத்தத்துக்கு பின்னாடி நடந்த ஒரு சூழ்ச்சி பத்தியே இப்ப நாம பேச போறோம். முதலாம் உலகப் போர்ல ரெண்டு அணிகள் மோதிக்கிட்டாங்க. ஒரு அணியில பிரிட்டன், பிரான்ஸ், ரஷ்யா போன்ற நாடுகள் இருந்தன. அடுத்த பக்கத்தில ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி போன்ற நாடுகள் அணி திரண்டன. அப்போதைய ottoman சாம்ராஜ்யம் என்று அழைக்கப்பட்ட உதுமானிய பேரரசு ஜெர்மன் அணிக்கு தனது ஆதரவை வழங்கியது. பல நூற்றாண்டுகளா பரந்து விரிஞ்சிருந்த அந்த ottoman என்ற உதுமானிய சாம்ராஜ்யம் அப்போ ரொம்ப பலவீனமாயிருந்தது. ஐரோப்பாவின் நோயாளின்னு கூட செல்லமா அந்த நாட்டை சொல்வாங்க. இந்த நேரத்துல தான் ottoman என்ற உதுமானிய பேரரசுக்கு ஒரு முடிவு கட்ட, அதன் பூமியை தங்களுக்குள்ள பங்கு போட்டுக்க ரெண்டு பெரிய ஐரோப்பிய நாடுகள் ரகசியமா திட்டம் தீட்டுச்சு. அந்த ரகசிய ஒப்பந்தம்தான் sykspicot ஒப்பந்தம். இந்த sykspicot என்ற சதி ஒப்பந்தத்தை பிரித்தானியாவும் பிரான்சும் ரகசியமாக திட்டமிட்டன. இந்த சதி அரங்கேறின வருஷம் 1916. இந்த sykspicot சதி திட்டத்தை வரைந்த சூத்திரதாரிகள் யாருன்னு பார்ப்போம். மார்க் சைக்ஸுங்கிறவர் ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி, பிரான்சுவா ஜார்ஜஸ் பிகோங்கிறவர் ஒரு பிரெஞ்சு தூதர். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து ottoman என்ற உதுமானிய பேரரசோட மத்திய கிழக்கு பகுதிகளை எப்படி பங்கு போடலாம்னு ஒரு மேப்ல கோடு போட்டாங்க. துருக்கியிடமிருந்த உதுமானிய அரசியல் தலைமைத்துவத்துக்கு அடி கொடுக்கத்தான் இந்த சதியை அவங்க தீட்டினாங்க. மக்கா, மதீனா என்ற முஸ்லிம்களோட முக்கிய இடங்களை வச்சிருந்த ஹிஜாஸ் என்ற அரபு பிரதேசத்தை துருக்கிடமிருந்து வேறாக பிரித்து போட்டாங்க. அன்று உதுமானிய கிலாபத்திலிருந்து ஏகாதிபத்திய சக்திகளின் தேவைக்காக பிரிக்கப்பட்ட நாடுதான் இன்றைய saudiarabia. உதுமானிய ஆட்சியின் கீழிருந்த மத்திய கிழக்கின் பல அரபு நிலங்களை தமது சொந்த சொத்துக்களை பங்கு போட்டுக் கொள்வது போல பிரான்சும் பிரித்தானியாவும் பிரித்துக் கொண்டன. சிரியா, லெபனான், தென்கிழக்கு துருக்கியின் சில பகுதிகள், வடக்கு ஈராக்கின் மோசுல், சிரியாவின் அலெப்போ உள்ளிட்ட சில பகுதிகளையும் பிரான்ஸ் கைப்பற்றிக் கொண்டது. தென் மெசப்பொட்டேமியா என்று அழைக்கப்படும் பாக்தாத், பஸ்ரா உட்பட பாரசீக வளைகுடா கரையோரப் பகுதிகளையும் பிரித்தானியா கைப்பற்றிக் கொண்டது. பாலஸ்தீனத்தை முதல்ல எல்லாரும் சேர்ந்து நிர்வாகம் பண்ணலாம்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில பாலஸ்தீனம் பிரிட்டன் கைக்கு போயிடுச்சு. 1917ல ரஷ்யாவுல புரட்சி வெடிச்சதும் போல்ஷிவிக்குகள் இந்த ரகசிய ஒப்பந்தத்தை உலகத்துக்கே அம்பலப்படுத்திட்டாங்க. இந்த ரகசியம் வெளியானதுதான் தாமதம். அரபு நாடுகள்ல ஒரே கொந்தளிப்பு. ஏன் தெரியுமா? மக்காவின் ஷரீஃப் ஹுசைனும் எகிப்திலிருந்த பிரிட்டிஷ் உயர்மட்ட அதிகாரியான ஹென்றி mackmahan உம் ஒருவருக்கொருவர் கடிதம் எழுதி கொண்டிருந்தாங்க. அந்த கடிதங்கள்ல உதுமானிய பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்த அன்றைய ஹிஜாஸ் பகுதியை பிரித்து தனியாக்குகிற ஆலோசனைகளை தான் பிரித்தானியா சார்பாக ஹென்றி mackmahan முன் வச்சிருந்தாரு.
போர் முடிந்ததும் அரபுகள் சுதந்திரமா தங்களோட தேசத்தை சுயமாக ஆள பிரித்தானியா ஒத்துக்கொள்ளும்னு அவர் வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. பிரித்தானியர்கள் அரபு தேசியவாதத்தை அரபுகள் மத்தியில தூண்டி துருக்கி மற்றும் அரபுகளிடையே பிரிவினைய தூபமிட்டு நன்றாகவே வளர்த்தாங்க. செயற்கையான எல்லைகளை உருவாக்கி இவங்க பாட்டுக்கு கோடு போட்டு பிரிச்சதுல ஒரே இனத்தைச் சேர்ந்த மக்கள், ஒரே மதத்தை சேர்ந்த, ஒரே மொழி பேசுறவங்க பல பிரிவுகளா பிரிஞ்சு பல நாடுகளா பிரிஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கு மத்திய கிழக்குல ஏற்பட்டுள்ள தீராத பல பிரச்சனைகளுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். சதிகாரங்கட பேச்ச நம்பினதால சுதந்திர அரபு நாடுங்கிற கனவு கலைஞ்சு போச்சு. அரபு தேசியவாதிகள் மனசு உடைஞ்சு போனாங்க. மேற்கத்திய நாடுகள் மேல ஒருவித வெறுப்புணர்ச்சி வளர ஆரம்பிச்சது. பாவம், குர்து மக்களுக்குன்னு ஒரு தனி நாடு கிடைக்காமலேயே போச்சு. அவங்களோட போராட்டம் இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. பாலஸ்தீனம் பிரிட்டன் கட்டுப்பாட்டுக்கு போனதும் அங்க யூதர்களுக்கு ஒரு தேசம் அமைக்க பிரிட்டன் ஆதரவு கொடுத்தது. பால்ஃபோர் என்ற பிரகடனம் இந்த அநீதிய பாலஸ்தீனர்களுக்கு செய்தது. பட்ட பகல்ல பாலஸ்தீனம் கொள்ளையடிக்கப்பட்டது. உலக வரைபடத்தில் இல்லாத இஸ்ரேல் என்ற நாட்டின் பெயர் உலக வரைபடத்துல பலாத்காரமாக பொறிக்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் எரிஞ்சுகிட்டு இருக்கிற இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான தொடக்கப்புள்ளி இதுதான். இந்த சதியில தான் பாலஸ்தீன் பிரச்சனை ஆரம்பிச்சது. இந்த சதிக்கு அரபுகளும் துணை போனாங்க என்பதுதான் சோகமான செய்தி. saudiarabia என்ற ஒரு புதிய நாடு உருவாவதுக்கு இந்த சதிதான் காரணமாச்சு. இந்த sykspicot சதிகார ஒப்பந்தத்தை வடிவமைச்சவங்க அரேபிய தீபகற்பத்தை உதுமானிய சாம்ராஜ்யத்திலிருந்து கழட்டி எடுத்தாங்க. அந்த பகுதியில, அதாவது நஜ்த், ஹிஜாஸ் பகுதிகளை அப்துல் அசீஸ் இப்னு சவுத் என்கிற கோத்திர தலைவனுக்கு பரிசாக கொடுத்தாங்க. ottoman என்ற உதுமானிய சாம்ராஜ்யம் சரிஞ்சு விழுந்ததும் பிரிட்டனோட ஆதரவும் ஆசீர்வாதமும் கிடைச்சதுனால இப்னு சவுத் கொஞ்சம் கொஞ்சமா பல பகுதிகளை ஒன்னா சேர்த்து 1932ஆம் ஆண்டு தனது சவுத் என்ற பேரை பயன்படுத்தி saudiarabia என்ற புதிய நாட்டை உருவாக்கினாரு. ஆக இந்த ஒப்பந்தத்தின் மூலம் சவுதி அரேபியாவை உருவாவதற்கான ஒரு ஃபவுண்டேஷனை பிரிட்டன் போட்டுக் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். மத்திய கிழக்குல அரங்கேற்றப்பட்ட பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற பிரித்தாளும் சக்திகளின் இந்த நாடகத்திற்கு பின்னால பல்லாண்டுகளாக உலக முஸ்லிம்களின் பாரம்பரிய பூமியாக இருந்த புனித மக்காவை தளமாக கொண்ட ஹிஜாஸ் என்ற புனித பூமி saudiarabia என்ற பெயரில புதிய நாடாக உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல வாழ்ந்து கொண்டிருந்த யூதர்களை குடியமர்த்துவதற்காக பாலஸ்தீன் என்ற பாரம்பரிய அரபுகளோட பூமியை பலாத்காரமாக பறித்து இஸ்ரேல் என்ற ஒரு சட்டவிரோத நாட்டையும் உருவாக்கினாங்க. இந்த சதியின் விளைவுகள் மத்திய கிழக்குல இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு ரூபத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. மத்திய கிழக்க கூறு போட உருவாக்கப்பட்டதுதான் இந்த sykspicot ஒப்பந்தம். இந்த சதி ஒப்பந்தம்தான் மத்திய கிழக்கை இன்று எரித்து சாம்பலாக்கிக் கொண்டிருக்கிறது. பல ஆயிரம் உயிர்களை இது பலியெடுத்துக் கொண்டிருக்குது. உதுமானிய பேரரச வீழ்த்துறதுக்கு இந்த சதியை வடிவமைத்தவங்க, அதுக்கு உதவி ஒத்தாசை செஞ்சவங்க இன்னைக்கு மத்திய கிழக்குல எரியிற நெருப்ப சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறாங்க. கொடூரமா எரியிற அந்த நெருப்புல குளிர் காய்ந்துட்டே இருக்கிறாங்க. ottoman என்கிற உதுமானிய பேரரசு என்பது தென்கிழக்கு ஐரோப்பாவின் மலைகளிலிருந்து மேற்கு ஆசியாவின் பரந்த சமவெளிகள் வரை, வடக்கு ஆப்பிரிக்காவின் பாலைவன எல்லைகள் வரை ஆட்சி செஞ்ச ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம். 14ஆம் நூற்றாண்டிலிருந்து 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பம் வர நிலைச்சு நின்ன இந்த சாம்ராஜ்யத்தை இந்த sykspicot என்ற சதிகார ஒப்பந்தம் எப்படி சிதைச்சதுன்னு பாத்தீங்க தானே? இந்த வீடியோ தொடர்பான உங்கட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது போல மறந்து போன வரலாற்றை சொல்ற இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க ஆவலா இருக்கிறேன். நன்றி.